தற்போதைய அண்மை செய்தி, கபினி அணையில் இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் தற்போது வெளியேற்றப்படுவதாக அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர் மழை காரணமாக கபினி அணையில் இருந்து வினாடிக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் தற்போது சுற்றுவட்டார பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. கரையோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு தற்போது மாவட்ட நிர்வாகம் தெரிவித்திருக்கக்கூடிய அண்மை நிகழ்வை பார்த்து வருகிறோம். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழையால் கபினி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருப்பதால் தற்போது கபினி அணையில் இருந்து இருபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், தற்போது கபினி அணையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நீரின் அளவு தொடர்ந்து கரையோர மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை குறித்தான கூடுதல் விவரங்கள் பிரகாஷ்.
சூர்யா, கர்நாடக மாநிலத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் கேரளாவில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக கபினி அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து வந்து அதிகரித்து வருகிறது. மைசூர் மாவட்டம் எச் டி கோட்டை தாலுகாவில் உள்ள கபினி அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இருபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது கன அடியாக உயர்ந்திருக்கிறது. அணையின் முழு கொள்ளளவான எண்பத்தி நான்கு அடியில தற்போது நீர் இருப்பு வந்து பார்த்தோமானால் எண்பது புள்ளி ஐந்து ஒன்று அடியாக உயர்ந்திருக்கிறது. இந்த நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து வினாடிக்கு இன்று பத்தாயிரம் கன அடி உபரி நீர் ஆற்றில் திறக்கப்பட்ட நிலையில தற்போது இருபத்தி ஐந்தாயிரம் கன அடி உபரி நீரானது தற்போது திறக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக காவிரி ஆற்றின் கரையோர உள்ள மக்கள் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றும், ஆற்றங்கரையை யாரும் குளிக்கவோ கால்நடைகளை சுத்தம் செய்யவும் செல்லக்கூடாது எனவும் பொதுப்பணித்துறை சார்பாக அந்த பகுதி பகுதிக்கு வந்து தற்போது வெள்ள அபாய எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இதே போல வந்து கிருஷ்ணராஜசாகர் அணைக்கும் அந்த பகுதியில் பெய்யக்கூடிய மழையின் காரணமாக நீர்வரத்து என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஆஹ் கூடிய விரைவில் பார்த்தோமானால் இரு அணைகளிலிருந்துமே காவிரி ஆற்றில் நீர்த்திறப்பு என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சூர்யா.
கபினி அணையின் நிலவரம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.